வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, உக்ரைன் நாட்டு அதிபர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்கும்போது மிக மிக ஒரு கேலிக்கூத்தான நிலைமை ஆகி போயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசுனது பொதுவாக தூதரக அளவில் பேசுகிறது, நாடுகளுடைய உறவு ராஜ்ய ரீதியாக பேசுகிறது, திரைக்கு பின்னால், அதாவது வெளியே வந்து பத்திரிகைக்காரங்கக்கிட்ட இல்லை மக்கள்கிட்ட பேசும்போது பெருசாக ஒரு பகை உணர்வை காட்டி காட்ட மாட்டாங்க. எவ்வளோதான் குறைபாடுகள் இருந்தாலும். ஈவன் இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகளெல்லாம் வரும்போது அந்த முஷாரஃப் அவர் வந்து அங்கே இராணுவ ஆட்சியை கொண்டு வந்து அந்த ஆள் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது இது காஷ்மீரில் வந்து நம்ம பகுதியை தொண்ணூற்றி ஒம்பது கடைசியில் கொஞ்சம் இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து அவங்கள அடித்து விரட்டினது. அந்த மாதிரி சம்பவத்துக்கு அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை அந்த முஷாரஃபை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி இங்கே ஆக்ராவில் வச்சு பேச்சுவார்த்தை நடத்தும்போது பிஹைண்ட் the scene, திரைக்கு பின்னால் வந்து அத்வானிலாம் ரொம்ப கடுமையாக போய் அவர்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுறது எப்படி நியாயமாகும்னு சொல்லி கடுமையாக பேசுகிற மாதிரிலாம் செய்தி ஒன்று. ஆனால் வெளியே அதை காட்டிக்கலை, அதை வெளிப்படையாக அது தெரியாது, அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் இப்போது டொனால்ட் ட்ரம்ப்பை ஜெலன்ஸ்கி பார்க்க போனதே இப்போ திடீர்னு ஏற்பட்ட நெருக்கடி. அதில் குறிப்பாக ரஷ்யா வந்து இப்போ மூணு வருஷம் ஆச்சு உக்ரைன் எப்படியாவது கபலீகரம் பண்ணலாம்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய சப்போர்ட், ஆயுத சப்போர்ட்டு, யூரோப்பியன் கண்ட்ரி, ஐரோப்பிய நாடுகளுடைய ஆயுத சப்போர்ட் எல்லாம் அதெல்லாம் சேர்த்து அவன் இவ்வளோ காலம் தாக்கு பிடிச்சி சில இடங்களில் ரஷ்யாவை எதிர்த்தும் கொஞ்சம் உள்ளவும் போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது. பிறகு சில இடங்களை ஏற்கனவே ரஷ்யா பிடித்து விட்டது. ஏன்னா ரஷ்யா மிகப்பெரிய நாடு, அந்த பிரச்சனை இருக்கும். சரி, அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோவியத் யூனியன் சொல்லி பதினைந்து நாடுகள் சேர்ந்த ஒரு பகுதி மிகைல் கோர்பச்சேவ் காலத்தில் பிரிந்தது. அதில் உக்ரைன் ஒன்று. ஸோ சோவியத் பார்டரில் இருக்கிற குட்டி குட்டி நாடுகளில் இது ஒரு நாடு. இந்த நாடு ஏற்கனவே சோவியத்தோடு இருந்தவங்க, சோவியத் ரஷ்யாவோட. இப்போ நேட்டோவில் சேரணும்னு, நேட்டோனா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். அதில் சேரணும்னு சொல்லும்போது நேட்டோவில் என்ன அமைப்பு ஆகுதுன்னா, அது அமெரிக்கா லீடிங்னு வச்சுக்கிடுவோமே, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள்னு பெரும்பாலும் சொல்கிற எல்லாமே அந்த நேட்டோ அக்ரிமெண்ட்டில் இருப்பாங்க. அது அவங்களுடைய ஒப்பந்தம் என்னென்னா, நேட்டோ உறுப்பினர் நாடுகள் மேலே யாராவது ஒரு நாடு படையெடுத்தாங்கன்னா இந்த நேட்டோனுடைய மொத்ததும் சேர்ந்து அவங்களுக்கு இராணுவ உதவி பண்ணுறதும் நேரடியாக அந்த சண்டையை எடுத்து நடத்துறதுக்குமே அதில் இடம் இருக்குது. ஸோ அப்போ உக்ரைன் வந்து ரஷ்யாவுடைய பார்டரில் இருக்கிறதுனால, ரஷ்யா ஒட்டி இருக்கிறதுனால நேட்டோவில் சேரக்கூடாதுங்கிறது புத்தினுடைய அழுத்தம். ஏற்கனவே புட்டின் செய்கிறதும் சரியில்லை. ஏன்னா கிரைமியான்னு ஒரு இடத்த பிடிச்சார் இப்போ பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த பிரிஞ்சு போன நாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி திருப்பியும் கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு அந்த மனிதர் முயற்சி செய்கிறார். அவரும் தேர்தலில் தேர்தலுங்கிற பேரில் ஒரு ஏமாற்று வேலையெல்லாம் அவங்க பல காலமாக ஆட்சியில் இருக்கிறவங்க. அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரி எல்லாமே அதுதான் பண்ணுறாங்க, எங்கேயுமே ஜனநாயகம் கிடையாது. கம்யூனிஸ்ட் கண்ட்ரின்னு சொன்னோம்னா இருக்கிற நாடுகளில் உள்ளது அது ஒரு குறை. சரி, இந்த உக்ரைனை பற்றி அப்படி நேட்டோவில் சேரக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி சண்டைக்கு போய் அவங்கள பிடிக்க ட்ரை பண்ணும்போது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்லாம் ஆயுத சப்ளை அவங்களுக்கு செஞ்சு பெரிய இழப்புகள் ஏற்பட்டாலும் மொத்தமாக ஈஸியாக அவங்க பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு முடியலை. மூணு வருஷமாக நடந்தது, இது நாலாவது வருஷத்துக்குள்ளே வந்துருச்சு. பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சண்டை ஆரம்பித்தது. அப்போது அவ்வளவு சப்போர்ட் வந்து மேற்கத்திய நாடுகள் சப்போர்ட் இருக்கிறதுனால உக்ரைனால் தாக்கு பிடிக்க முடிஞ்சது இவ்வளோ காலம். ஒரு மிகப்பெரிய நாடு வந்து ஆரம்பத்தில் மிக வல்லரசாக அந்த கோல்டு வார் அப்படின்னு சொல்லி பனிப்போர் அப்படின்னு சொல்லி இருந்த காலம், அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பேசுவோம். இருந்த நாட்டையே சண்டைன்னு வரும்போது அவங்க தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருந்த காரணம் வந்து மேற்கத்திய நாடுகளுடைய சப்போர்ட்டு. பைடன், இந்த ட்ரம்புக்கு முன்னாடி இருந்த ஜோசப் பைடன் வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணார். கிட்டத்தட்ட அவங்க இப்போ கணக்கு சொல்கிறது முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் டாலருங்கிறது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிட்ட வரும். அது அப்போ முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்னால் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, பணம் ரூபாயில் பார்த்தோம்னா அவ்வளவு உதவி, இராணுவ உதவி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கா. இப்போ சொல்கிற அவங்க சொல்கிறது மூணு வருஷமாக செஞ்ச உதவி அவ்வளோ தூரத்தை பண்ணியிருக்கிறாங்க. இந்த சண்டை வரும்போது இந்தியா வந்து நடுநிலைன்னு சொல்லலை, நாங்கள் வந்து அமைதியின் பக்கம், சண்டை வேண்டாங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் சொல்லியிருந்ததை உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அதை நம்மளை ரொம்ப மட்டமாக அந்த மனிதர் பேசினார். இயல்பாகவே ஆரம்ப காலத்தில் இந்த சண்டைக்கு முன்னாடியும் காரணம் என்னன்னு தெரில, பட் அவங்க பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி சில செய்திகள்லாம் வந்தது. அந்த சூழல்லையும் இந்தியா வந்து ரஷ்யா பக்கம் முழுக்க சேரலை, நடுநிலை நாங்கள் நீங்கள் எப்படியும் போங்கன்னு சொல்லாமல் அமைதி, சண்டை வேண்டாம்னு சொல்கிற மாதிரி இந்தியா ஒரு நிலைப்பாடு எடுத்தது. அது ஆரம்பத்தில் இந்தியாவுடைய நிலைப்பாடு சரியில்லைன்னு நினச்சேன். இப்போ நடக்கிறதான் பார்த்தா இந்தியாவுடைய நிலைப்பாடு முழுக்க முழுக்க சரிங்கிற மாதிரி வருது. என்னுடைய விளக்கம் கொடுக்குறேன். இந்த சண்டை வர்றதுக்கு முன்னாடி இருந்தது வந்து, ஏன்னா இப்போ வந்து இந்த நான் இந்த வீடியோ போடுறது இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி சமீபத்தில் நடந்த டொனால்ட் ட்ரம்ப்பும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் பேசுனது ஒரு சண்டை போடுற லெவலுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசி ட்ரம்ப் சைடில் அவருடைய வைஸ் பிரசிடெண்ட்டும் சேர்ந்து வான்ஸுங்கிறவர் நன்றி இல்லாமல் நீ இருக்கிறவங்களுக்கு பேசும்போது, அமெரிக்காவுக்கு உங்களுக்கு ரெண்டு பக்கம் கடல் இருக்குது, உங்களுக்கு பாது இந்த மாதிரி எங்களை மாதிரி ஆபத்தானக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அதாவது உதவி செய்த நாட்டை அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு ஜெலன்ஸ்கியும் போனார் என்பது வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆனால் வர வச்சது எதுக்காகனா, இவர் சண்டை நிறுத்துறதுக்காக புட்டின்ட்ட இவர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுனதாகவும், ஒரு போர் நிறுத்தம் அதை உடனடியாக கொண்டு வருவோம், சீஸ் ஃபயர் கொண்டு வருவோம் முயற்சி பண்ணோம். அதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க சண்டை நிறுத்துறதுக்கு கேரண்டீடாக பண்ணணுங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி வந்து வம்பு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த நாட்டில் உக்ரைனில் வந்து நிறைய தாது பொருட்கள் இருக்குது, அதை அமெரிக்காவுக்கு கொடுக்கணும், நாங்கள் இவ்வளோ உங்களுக்கு செஞ்சுருக்கோம்னு சொல்லி ட்ரம்ப் நெருக்கடி கொடுக்கல, அதை வந்து செய்கிறோம், நான் வந்து அதை கையெழுத்து போட வரேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ட்ரம்ப்பினுடைய பாலிசி மாறின பிறகு அமெரிக்காவின் சப்போர்ட் முழுசாக கிடைக்காதுங்கிற எண்ணம் வந்ததுனால இந்த உக்ரைன் அதிபர் வந்து சரி எங்களுடைய வளங்களை எடுத்துக்கோங்க அந்த மாதிரி. ஆனால் அதை சொல்லும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவாதம், பாதுகாப்பு உத்தரவாதம் கொடுக்காம சண்டை நிறுத்தம் ஆகாதுங்கிற மாதிரி அவர் ஆர்கியூ பண்ணது தான் சண்டை. பப்ளிக் ஸ்பேட் மாதிரி ஆகிப்போச்சு. மிகப்பெரிய ஒரு வருத்தப்பட வேண்டிய கருப்பு நாள் மாதிரி அமெரிக்காவில் நடந்தது. இப்போ வெள்ளை மாளிகை ஒன்றும் நடக்கலன்ட்டு உனக்கு அமைதி பிடிச்சிருந்தா திருப்பி வா, இல்லைன்னா கிளம்புங்கிற மாதிரி விரட்டி விட்டாங்க. சரி, அந்த தாது பொருட்களை எடுப்பதற்கு ஒப்பந்தம் போட்டால் அதுலேயும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அமெரிக்கா, ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் செய்த உதவிக்கு நீ திருப்பி கொடுன்னு சொல்லி ட்ரம்ப் நெருக்கடி கொடுக்குறான்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது ட்ரம்ப்பினுடைய வாதம் என்ன உத்தரவாதம், உங்களுடைய நாட்டில் உள்ள தாதுக்களை எடுக்கிறதுக்கு அமெரிக்காவில் வந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க மக்கள் இருப்பாங்க, அப்போ நாங்கள் பாதுகாப்பு இருக்க மாட்டோம், அதுவே உங்களுக்கு பாதுகாப்பு தானேங்கிற மாதிரி அவர் மறைமுகமாக சொல்கிறார். என் நாட்டு மக்கள் இருக்கும்போது நாங்கள் பாதுகாப்பு வரத்தானே செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. பட் இப்போ ஜெலன்ஸ்கி அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சண்டை சண்டை நிறுத்துறதுங்கிறது வந்து புத்தின் திருப்பி தாக்குதல் நடத்த மாட்டான்னு என்ன கேரண்டி, அது முறைப்படி செய்யணும் அப்படி இப்படின்னு அவர் வாதம் பண்ணி ரெண்டு பயங்கர சண்டை மாதிரி ஆகிப்போச்சு. அடிதடி ஆகலை, அவ்வளோதான், அந்தளவுக்கு மோசமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் ட்ரம்ப் சொன்னது வந்து மூன்றாம் உலகப் போருக்கு நீ வழிவகுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறங்கிற மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சார். சண்டை வளர்த்துக்கிட்டே போனால் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு அதுக்கு குற்றவாளி வந்து ஜெலன்ஸ்கிங்கிற மாதிரி பகிரங்கமாக ட்ரம்ப் பேசினார். அது ரொம்ப கடுமையான வார்த்தை அது. ஏன்னா சண்டையை ஆரம்பித்தது வந்து ரஷ்யா. காரணம் அவங்க சொல்கிற நீ நேட்டோவில் சேரக்கூடாதுன்னு, நேட்டோவில் இருக்கிறவங்க நீ ஒழுங்காக போய் அவங்க கூட சேர்ந்துக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்காவை நம்பி இறங்குவது தப்புங்கிறதுக்காக இவ்வளோ சொல்கிறேன். அமெரிக்கா ஜனநாயக நாடாக இருந்தாலும் முழுக்க முழுக்க அமெரிக்காவை மட்டும் நம்பிக்கொண்டிருந்தால் ஆபத்து அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக தெரியுது. ஒன்று. இப்போ வந்து உக்ரைனுடைய நிலைமை வந்து ஐயோ பாவம் தான். மீறி அமெரிக்கா சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல, பண்ணலன்னு பரவாயில்லன்னா ட்ரம்ப் சொன்ன மாதிரி ரெண்டு வாரம் கூட தாக்கு பிடிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அவங்களுடைய ஆயுதங்கள் சப்ளையெல்லாம் மிகப்பெரிய அளவில் மாடர்ன் டெக்னாலஜி ஆயுதம்லாம் கிடச்சதுனால அதை வச்சு ரஷ்யாவை வந்து பாரு நின்னாங்க. பாதிப்பு ரெண்டு பக்கம் வந்தது, உக்ரைன் ரொம்ப அதிகமாக வந்தது. இருந்தாலும் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடித்து சண்டை போட்டு கொண்டிருக்கின்றனர். இப்போ அது வந்து நெருக்கடியான நிலைமை. சரி, இது மட்டும்தான் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான் அப்படி பண்ணுறாரா அப்படின்னா, அமெரிக்காவினுடைய வழிமுறைகள்லாம் பார்த்தோம்னா நம்ம நேரு இந்திரா காந்தி காலம், ராஜீவ்காந்தி காலத்து வரைக்கும் ராஜீவ்காந்தி அமெரிக்காவினுடைய உறவு மேம்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்து எடுக்க தான் செஞ்சார். ரெண்டு பக்கம் ரெண்டு வல்லரசுகள், ஒரு பக்கம் அமெரிக்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அது NATO, North and Atlantic Treaty Organisation, அதாவது வட அட்லாண்டிக் கடலை ஒட்டி உள்ள, அப்படின்னா அட்லாண்டிக் கடலாம் அந்த பக்கம் அமெரிக்கா, அந்த பக்கம் ஐரோப்பா நாடு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு. இது பெரிய வல்லரசு கூட்டம் மாதிரி மேற்கத்திய நாடுகள் இருந்தாங்க. வார்ஷா பேக்ட், போலந்து நாட்டினுடைய தலைமையில் வார்ஷா, அந்த நாட்டில் கம்யூனிஸ்ட் நாடுகளாக ரஷ்யாவினுடைய தலைமையில் ஒரு கூட்டம், இது கம்யூனிஸ்ட் கூட்டம். ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு இராணுவ தளவாடங்கள் வந்து மிக மிக அதிகமான அளவில், அணு ஆயுதங்கள் வந்து மிக அதிகமான எண்ணங்கள் உள்ளது. அதுக்கு அடுத்த லெவலில் தான் அமெரிக்காவில் இருக்குங்கிற மாதிரி ஒரு கணக்கு உண்டு. அந்த அளவுக்கு வலிமையாக இருந்தாங்க. இருந்தாலும் பொருளாதாரத்தில் மிக மிக நெருக்கடி. ஏன்னா கண்ட்ரோல்டு எக்கனாமி. நம்ம நாட்டில் இந்த மன்மோகன் சிங் வந்து நரசிம்மராவ் காலத்தில் ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி இல்லாமல் இருந்திருந்தால் நாமும் இவ்வளோ வளர்ச்சி கண்டிருக்க முடியாது. ராஜீவ்காந்தி முயற்சி பண்ணார், ஆனால் காங்கிரஸ்காரங்க கெடுத்து விட்டாங்க. பட் நரசிம்மராவ் வந்த பிறகு அதை மிகப்பெரிய அளவில் மன்மோகன் சிங் மூலம் அவர் செய்தார். அதனால தான் நம்ம நாடு முன்னேறிடுச்சு. ஸோ இந்த கண்ட்ரோல் பண்ணி பொருளாதாரத்தை கொண்டு போது உருப்படாமல் தான் போகுது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்னு சொல்லி சோசியலிசம் சோசியலிசம் சொல்லியே நாட்டை குட்டிச்சுவராக்குறது ஒரு சித்தாந்தம். அது அதில் ரஷ்யாவும் குட்டிச்சுவர் ஆனது. இராணுவ பலத்தில் மிக அதிகமாக இருந்தாலும் ரெண்டு பக்கம் எலியும் பூனையும் வர, அமெரிக்கா ஒரு பக்கமும் ரஷ்யா ஒரு பக்கமும், அமெரிக்கனுடைய கூட்டணி ரஷ்யாவுடைய கூட்டணி. இது வந்து ரஷ்யா வந்து வார்ஷா ஒப்பந்தம், அவங்க வந்து நேட்டோ ஒப்பந்தம்னு சொல்லி வச்சுக்கிட்டு அப்படி இருந்தாங்க. அப்போ இந்தியா போன்ற நாடுகள் வந்து நான் அலைன்டு மூவ்மெண்ட், அதாவது அணி சேரா நாடுகள் அப்படின்னு போர்வையில் ரஷ்யா பக்கம் இருந்தோம். அதுதான் உண்மை. ஏன் ரஷ்யா பக்கம் இருந்தோம்னா, இந்தியாவை பொறுத்தளவுக்கு ரெண்டு பக்கமும் இல்லைங்கிறத வந்து மேற்கத்திய நாடுகள் வந்து அதை ஒரு மாதிரியா ரிடிக்யூல் பண்ணி மட்டம் தட்டி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து ரஷ்யா பக்கம் தான் நம்ம இருந்தோம். அதுக்கு ஒரு இந்தியா ரஷ்யா பக்கம்னு ஒரு காரணம், ரஷ்யாவில் ஜனநாயகம் இல்லை, சோசியலிசம் கம்யூனிசம் பேரில் ஒரு அதாவது மக்களாட்சி இல்லாத நிலைமை இருந்தாலும் அவர்கள் நம் நாட்டிற்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் சண்டை இந்த காலகட்டத்திலலாம் வந்து ரஷ்யா வந்து முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்பாக இருந்தது. இந்த பங்களாதேஷ் சண்டையெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்து பங்களாதேஷ் உருவான காலகட்டத்திலலாம் அமெரிக்க போர்க்கப்பலையே இந்தியாவுக்கு எதிர்ப்பாக அனுப்புனதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னே சண்டை முடிஞ்சிருச்சு அவங்க வர்றதுக்குள்ளே. ஸோ அந்த அளவுக்கு அமெரிக்கா நமக்கு எதிர்ப்பாக இருந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கண்டிஷனில் எந்த காலத்திலும் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி லியோனர்ட் பிரஷ்னோன்னு நினைக்கிறேன், அவர் காலத்தில் இந்திரா காந்தி ஒப்பந்தம் போட்டு மிக மிக நமக்கு இராணுவ தளவாடங்களை ரொம்ப அதிகமாக கொடுத்தது ரஷ்யா. பொருளாதாரத்தில் நம்ம அவங்கள்ட்ட ஆயில் வாங்கினாலும் நம்மளுடைய உணவு தானியங்கள் அந்த மாதிரி ஏற்றுமதிகள் இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு அனுசரணை, அதான் நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்குற மாதிரி ரஷ்யா இருந்தது. அதனால் இந்தியா வந்து அணிசேரா நாடுகள்னு ஒரு போர்வை வச்சுக்கிட்டு ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. அது சரியான நம் நாட்டுக்கு தேவைங்கிறதுனால இருந்தோம்னு வச்சுக்கிடுவோம். பட் இப்போ வந்து அதை ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ராஜீவ்காந்தி காலத்துலேருந்து எடுத்த முயற்சி மன்மோகன் சிங் காலத்தில் மிக அதிகமாக வந்து இப்போ வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் லெவலுக்கு அமெரிக்காவும் இந்தியா வந்துருச்சு. அதுக்கு முக்கிய காரணம், இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ரெண்டு காரணம். ஒன்று வந்து நம் நாடு இப்போ பொருளாதார சந்தை சந்தை பொருளாதாரம் மிகப்பெரிய சந்தை உலகத்தில் இந்தியா வந்து இந்திய மக்கள் தொகை வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அதில் மிடில் கிளாஸ் எவ்வளோ இருப்பாங்க, வாங்கும் திறன் எவ்வளோ இருக்கும். அப்போ அவங்க விற்கிறதுக்கு நம்ம நாடு ஒரு மிகப்பெரிய சந்தை. அது ஒரு முக்கிய காரணம். ஜனநாயக நாடு மட்டும், ஜனநாயக நாடுனா ஆரம்பத்தில் நம்ம நாடு ஜனநாயக நாடு தான், நமக்கு எதிர்ப்பால அவங்க இருந்தாங்க. சைனாவுடைய தொல்லை இப்போ அதிகமாகிட்டு. சைனாவை வளர்த்து விட்டது அமெரிக்கா. எழுபதுகளில் சைனா வந்து உணவு பஞ்சம் எடுத்து சாவெல்லாம் இருந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஆட்சி கொடுங்கோல் தன்மையாக தான் இருந்தது. சரி, நல்ல நாடு முன்னேறினா சரியாயிடுங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் அமெரிக்கா வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணுச்சு. அதை அப்போதைய ஆட்சியாளர்கள் மிக தெளிவாக பயன்படுத்தி சைனாவை மிகப்பெரிய அளவில் வளர்த்து விட்டனர். வளர்ந்து வந்த நிலையில் ஜி ஜின்பிங் வந்து இப்போ உலகத்தை அடக்கி ஆளும் எண்ணத்தில் சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் வம்பு பண்ணிக்கிட்டு சைனாவை குட்டிச்சோறாக்குற வேலையை அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ சைனாவினுடைய ஆதிக்கம் அதிகமானவுடனே இப்போது கோல்டு வார் முடிஞ்சிருச்சு. அதை பற்றி பிரி அதாவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சைனாலாம் பின்னாடி, அதாவது ரஷ்யா பின்னாடி இருக்க மாதிரி இருந்தாங்க, நண்பர்கள்னு சொல்லி கம்யூனிச பேசிஸில். இருந்தாலும் சைனா வந்து நேரடியாக தலையிடாததுனால சைனாவை வளர்த்து விடுறதுக்கு அமெரிக்கா முயற்சி பண்ணுச்சு. மேபி அவங்க ரஷ்யாவை கவுண்டர் பண்ணுற கூட வளர்த்து விட்டுருக்கலாம். அந்த மாதிரி தான் அதை எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் அந்த காலத்தில் பார்டர் பிரச்சனை, நம்ம நாட்டுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து நம்ம நாட்டுக்கும் சைனாவுக்கு வந்து திபேத்தை வச்சு பிரச்சனை. திபேத்தை விழுங்க போய் நமக்கும் அவங்களுக்கும் பார்டர் ஆகிப்போச்சு. இல்லைன்னா பார்டர் வந்து நமக்கு திபேத்தோட தான். அது ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ ரஷ்யாவை கவுண்டர் பண்ணுற கூட கொடுத்துருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. சைனா வளர்த்து விட்டது. சைனா வளர்ந்து இப்போ அமெரிக்காவை பதம் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
ரஷ்யா பொருளாதாரம் மிகவும் போலியாக காட்டி உயர்ந்த அளவில் காட்டி கொண்டிருந்தனர். மிகேல் கோர்பச்சேவ் வந்து எண்பத்தஞ்சில் வந்தார்னு நினைக்கிறேன். அவர் வந்து பொருளாதாரம் இப்படியே போனால் உருப்படாமல் போயிடும், அதாவது பலூனை ஊதுற மாதிரி டப்புன்னு ஒரு நாள் வெடிக்கும், ஒன்றும் இல்லாமல் வெறும் இதாக ஊதிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நிலைமையில தான் அவங்க பொருளாதாரம் இருந்தது. இராணுவ பலம் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து மேஜர் காம்போனன்ட் செலவு வந்து இராணுவ செலவழிச்சிக்கிட்டு கோல்டு வார், பனிப்போர்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் அப்படி இருந்ததுனால இதை நிறுத்தினாலே நம்ம செலவு குறையும், இராணுவ செலவு குறையும், நாட்டை முன்னேற்ற முடியும்னு சொல்லி அவர் மிகேல் கோர்பச்சேவ் ட்ரை பண்ணார். பொருளாதாரத்தை ஓப்பன் பண்ணார். அந்த அமெரிக்காவோட, அதாவது நேட்டோ கண்ட்ரியோட எதிர்த்து நிற்கிறத நாங்கள் த தவிர்க்கிறோம்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்தார். அந்த நேரத்தில், ஏன்னா கோல்டு வாருங்கிற காலகட்டத்தில் அந்த எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருந்த மோதல் போக்கானது மிக அதிகமான பொருளாதார ச செலவுகள் வந்து மிலிட்ரிக்கு தான் போய்கிட்டு இருந்துச்சு. அது பெரிய ரிலீஃப் மிகேல் கோர்பச்சேவ் வந்த பிறகு அவர் சமாதானமாக போகிறதுக்கு இறங்கி வர வந்ததுனால அவங்க பொருளாதார நெருக்கடியாக இருந்திருந்தாலும் அந்த நேரத்தில் மேற்கத்திய நாடுகள் மிகேல் கோர்பச்சேவை இந்த ஜி செவன்கிற நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ரஷ்யா ஒரு ஒரு பிச்சைக்கார நாடுங்கிற லெவலுக்கு நடத்துனாங்க. அவரை இன்வைட் பண்ணி அவமானப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணாங்க. எந்த வித உதவிக்கும் பொருளாதார முறையில் செய்யவில்லை. அதனுடைய விளைவு, இவர் ஓப்பன் பண்ணுற நேரம் பொருளாதாரம் வீழ்ச்சியாக இருக்குது, எல்லாமே அடிஞ்சு போனோடனே நாடுகள்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. டிஸ்இன்டகிரேஷன், அதாவது யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரஷ்யான்னு இருந்தது வந்து யூனியன் ஆஃப் சோவியத் சோசியலிஸ்ட் ரஷ்யான்னு இருந்தது. ரஷ்யா பெரிய பகுதி போக மற்ற ஒரு பதினாலு நாடு சின்ன சின்ன குட்டி குட்டி நாடு வெளியேறிடுச்சு. அதில் இந்த உக்ரைன் ஒன்று. இந்த இந்த மாதிரி உடைந்ததற்கு மேற்கத்திய நாடுகளுடைய சதி ஒரு காரணம். அப்போது வந்து இந்த கோல்வாரை நிறுத்திய காரணத்திற்காக ரஷ்யாவுக்கு யூஎஸ்எஸ்ஆருக்கு யூஎஸ்எஸ்ஆருக்கு வந்து மேற்கத்திய நாடுகள் உதவி செய்திருந்தால், பொருளாதார முறையில் சப்போர்ட் பண்ணியிருந்தால் அந்த நாடு பிரிவுகள் ஏற்படாமல் இருந்திருக்கும். இந்த கோல்வார் அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த திரு மறுபடியும் பகைன்னு வர்றது வராமல் இருந்திருக்கும். அதை கெடுத்தது மேற்கத்திய நாடுகள். ஸோ பிரச்சனை இருக்கையில் இறங்கி வந்து வந்தவரை குட்டிச்சுராக்கி அந்த நாட்டை உடைய வச்சாங்க. ஸோ அந்த பகை திருப்பி விளாடிமிர் புட்டின் வந்தவுடனே திரும்பவும் ஏற்றுக்கிட்டு அந்த ஆள் நிற்கிறாரு. ஸோ பக்கத்தில் பிரிஞ்சு போனவங்களாம் இப்போ அடித்து ஒன்றா சேர்க்குற முயற்சியும் இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த மனிதர் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் இவங்க ஆதிக்கம் இருந்து அது ஒரு பெரிய, அதை பற்றி வேறு வீடியோவில் பேசுவோம். அதுலேயும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் விளையாண்டது. ஆப்கானிஸ்தானில் முதல்ல ஆரம்ப காலத்தில் ரஷ்யா விளையாண்டது, இப்போ ஒரு இருபது வருஷமாக அமெரிக்கா விளையாண்டது. மொத்தத்துக்கு அந்த நாடை குட்டிச்சோறு பண்ண இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து. ஸோ இது ஒரு பக்கம். இந்த மாதிரி இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ ரஷ்யாவும் ஒரு சமாதானமாக கோல்டு வாரை முடித்து வைக்கிற காலத்தில் மேற்கத்திய நாடுகள் உதவி செய்யவில்லை. சரி, பாகிஸ்தானுக்கு எப்பப்போ வளர்த்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் காரணம் காட்டி, அது ஆப்கானிஸ்தான் பிரச்சனை வந்து பேசும்போது ஏன் பாகிஸ்தானுக்கு அவங்க அமெரிக்கா சப்போர்ட் பண்ணு சொல்கிறது நல்லாயிருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தி பாகிஸ்தான் நமக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதை எவ்வளவு இந்தியா சொல்லியும் அமெரிக்கா அது செவிடங்காதில் ஊதுன சங்கம் மாதிரி தான் இருந்தது எண்பதுகள் வரைக்கும். நம்ம பொருளாதார வளர்ச்சி கண்ட பிறகு அவன் மாறிக்கிட்டாங்க, அதுதான் உண்மை. நம்ம பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. சைனா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து அமெரிக்காவை கேள்வி கேட்குது. இந்த பிரச்சனை அமெரிக்காவினுடைய இருப்பு, அமெரிக்கா கடன், உலகத்தில் அதிக கடன்காரங்கன்னா இப்போ அமெரிக்கா தான். இப்படி நெருக்கடி, டாப் லெவல் கண்ட்ரி அப்படின்னு இருந்துக்கிட்டு பணக்கார நாடுன்னு சொல்லிட்டு உலகத்தில் அதிகமான கடன் வச்சுருக்கிறது அமெரிக்கா. இப்போ வந்து சைனா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறாங்கன்ன உடனே இப்போ சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியா மற்ற நாடுகள் சப்போர்ட்டு வேணும், இந்திய சந்தை வேணும்னு சொல்லி நமக்கு இப்போ இதாகும். ஸோ இந்தியா வந்து அதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு அமெரிக்காவினுடைய மடியில் உட்காராமல் அவங்களையும் பயன்படுத்திக்கிட்டு ரஷ்யாவை விட்டு கொடுக்காமல் இருக்கிறாங்கிறது இப்போது நடந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய நிலைப்பாடு மிக மிக சரி என்றே நமக்கு தெரிகிறது. சாணக்கிய நீதி, விதுர நீதியில் பார்த்தோம்னா நம் நாட்டுக்கு தேவையின் அடிப்படையில் தான், நம் நாட்டு நலனின் அடிப்படையில் தான் வெளியூரை கூட வச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை நாம் செய்வது மிக மிக சரி என்று ஒரு ஜனநாயக நாடாக இருந்தாலும் அமெரிக்காவில் நடக்கும் த மாறி மாறி அவங்க செயல்பாடுகள் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்கா மட்டும் நம்பிக்கொண்டிருப்பது நமக்கு ஆபத்து. அதனால் நம்மளுடைய அந்த ஈக்விடன்ஸ் ரெண்டு பேரையும் ஒதுக்கி வைக்காமல் நீயும் வேணும் நீயும் வேணும்னு சொல்லி ரெண்டு பக்கமும் இருக்கிறதுங்கிறது வந்து மிக சரியான அணுகுமுறையாகவே எனக்கு தோன்றுகிறது. வெறும் அமெரிக்கா மட்டும் சப்போர்ட் பண்ணி சைனாவோட பிரச்சனை வந்தால் நமக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. சரி, ரஷ்யாவுமே அவங்க பொருளாதார நெருக்கடியில் இப்போ சைனாவை நம்பி சார்ந்து இருக்கிற நிலைமை தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் நாம் நண்பர்கள் என்ற முறையில் ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால நமக்கு ஒருத்தரை நம்பி கெட்டோம் என்று ஆகாது என்பது என் கருத்து. இப்போ அமெரிக்காவே நம்பிக்கொண்டிருக்கும் தாய்வான் எல்லாம் என்ன ஆகும் என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம். அமெரிக்கா செய்வது ஏமாற்று வேலை என்று, அதாவது ஒரு ஜனநாயக நாடாக இருந்தாலும் ஆட்சி மாறும்போது அவர்கள் செயல்பாடு மிக மிக கண்டித்து கண்டிக்க அவங்களுடைய நாட்டு பாதுகாப்புக்காக அவங்களுடைய தேவைக்கு செய்கிறதெல்லாம் தவறில்லை. ஆனால் கொள்கையே மாறி போய் அப்படியே யா எந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்க நீ எப்படி போங்கிற மாதிரி இப்போ உக்ரைன் விஷயத்தில் அவங்க முடிவெடுக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். இதுவரை நம் அரசாங்கம் செய்துவிட்டு உக்ரைன் விஷயத்தில் நம்ம அரசாங்கம் செய்வது தவறு என்றே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், சரியில்லைன்னா. ஆனால் இப்போ வர வர என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கொள்கிறேன். நாம் செய்வது சரி, அது நமக்கு பாதுகாப்பானது என்பது நம் கருத்து.
ஜனநாயக நாடாக இருந்தாலும் ஒரு நாட்டையே நம்பி நாம் இருக்கக்கூடாது. சைனா போன்ற நாட்டில் நாம் நாட்டை பொறுத்தவரை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் நேரடி எதிரி இல்லை என்று என்று இப்போது காண்பித்தாலும் அவர்கள் நாம் நமக்கு எதிர்ப்பாகத்தான் இருந்தனர், இருக்கின்றனர். இனி வருங்காலத்திலும் சைனா அப்படித்தான் இருக்கும். அது ஜி ஜின்பிங் ஜின்பிங் மாதிரி ஆட்கள் இருக்கிற காலத்து வரைக்கும் சைனா வந்து நமக்கு நட்பு நாடாக வரும்னு நினைக்கிறது மிக மிக தவறான, நம் சில பத்திரிகை எழுதுகிறாங்க, அதெல்லாம் மிக மிக தவறான கண்ணோட்டம் என்பது நம் கருத்து. இது இது சமீபத்திய உக்ரைன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை வந்து நமது வெளியுறவு கொள்கை வகுப்பாளருக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கும் பாடம். நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.